எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
கட்டகம் ஏழு, காலத்தை அறிவேன். ஆயத்தப்படுத்துதல். சீவல் ஒன்று கூவுச்சாம் காலையிலே, சிட்டுக்குருவி பறந்துச்சாம் சோலையிலே என்ற பாடலானது மூன்று நிலை மாணவர்களின் ஆயத்தப்படுத்தும் விதமா கியூஆர் கோடில் கொடுக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வேன் ஒன்று, ஒரு நாளின் நிகழ்வுகள். இச்செயல்பாடானது மூன்று நிலை மாணவர்களுக்குமானது. மாணவர்களை வட்டமாக அமரச் செய்து அன்றாடம் செய்யும் செயல்களின் பட அட்டைகளை காண்பித்து கலந்துரையாடி அவை நிகழும் காலத்தை அறிமுகப்படுத்தணும். பிறகு பட அட்டைகளை மேசையின் மேல் கவிழ்த்து வைத்து ஒரு மாணவரை அழைத்து ஏதேனும் ஒரு பட அட்டையை எடுக்கச் செய்து மாணவர்களை சுற்றி வர செய்யணும். ஏதேனும் ஒரு மாணவரின் முதுகில் தட்டி பட அட்டையை கொடுத்துவிட்டு அமரணும். அந்த அட்டையை பெற்ற மாணவர் நடுவில் நின்று படத்திலுள்ள செய்கையை செய்து காட்ட பிற மாணவர்கள் அவர் செய்யும் செய்கையையும் அதற்கான காலத்தையும் கூறணும். பிறகு அந்த மாணவர் வேறு அட்டையை எடுத்துக்கொண்டு சுற்றி வந்து விளையாட்டை தொடரணும். ஆசிரியர் கலந்துரையாடலை மேற்கொண்டு காலை, மதியம், மாலை மற்றும் இரவு ஆகிய ஒரு நாளின் பொழுதுகளில் ஏற்படும் மாற்றங்கள் பற்றிய தெளிவை மாணவர்களிடம் கூறணும்.